முதல்ல அமைச்சர் ஒன்று புரிஞ்சுக்கணும் தொகுதி சீரமை போட்டுருங்க அது அடுத்தது போவோம் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் உரிமை நிதி நாம கொடுக்கிற ஜிஎஸ்டி தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பை உறிஞ்சும் பாஜக அரசு வேற மாநிலங்களுக்கு பாஜக ஆளு மாநிலங்களுக்கு நிதியை கொடுக்குறாங்க முதல்ல அமைச்சர் வந்து அதை பத்தி பேசணும் பதில் சொல்லணும் தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தத்தையும் வேர்வையும் உறிஞ்சும் பாஜக அரசு பள்ளிக்கல்வித்துறையில் கிடைக்க வேண்டிய தொகையை ஏன் கொடுக்கவில்லை தமிழக அரசிற்கு பேரிடர் நிவாரண நிதியை ஏன் முழுமையாக கொடுக்கவில்லை தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு உரிமை நிதி ஏன் கொடுக்கவில்லை இதெல்லாம் சொல்லணும் ஆனால் தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தத்தையும் வேர்வையையும் உறிஞ்சும் பாஜக அரசு தமிழ்நாட்டு மக்களை ஏன் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்க்கிறார்கள் தமிழ்நாடு அரசை ஏன் இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம் போல் நடத்துவதில்லை இதெல்லாம் இதை விட்டுட்டு எல்லாம் யார் நீங்க பயங்காட்டலாம் அச்சத்தோட பதட்டத்தோட வச்சுக்கணும் பிஜேபியும் விரும்புது அதுக்காக தான் இந்த முருகர் மாநாடு எல்லாம் நடத்துறாங்க என்ன தேவை இருக்கு ஏற்கனவே மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அதுதான் வந்து சமத்துவம் அதுதான் வந்து இந்து கடவுள்களை நாங்கள் சமமாக பார்க்கிறோம் என்று பாஜக செய்தியா இருக்கும் ஆனா அரசியல் செஞ்சு மக்களை எப்பவுமே அச்சத்தில் வச்சிருக்கிறது பதட்டத்தில் வச்சிருக்கிறது பாஜக இது எல்லா வட மாநிலங்களிலே எப்படி கலவரத்தை தூண்டினார்களோ அப்படி தென் மாநிலங்களில் குறிப்பா தமிழ்நாட்டில் ஏதாவது கிடைக்குமா கலவரத்தை தூண்டலாமா என்று சங்கி அணிகள் காத்துக்கொண்டிருக்கின்றன மறுசீரமைப்பு ரொம்ப தெளிவா மாண்பு முதலமைச்சர் வந்து தென்னிந்திய முதல்வர்கள் எல்லாம் கூப்பிட்டு காங்கிரஸ் ஆளாத மாநில முதல்வர்கள் எல்லாம் கூப்பிட்டு காங்கிரஸ் காங்கிரஸ் பாஜக ஆளாத மாநிலங்கள் காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள் இந்த முதலமைச்சர்களை அழைத்து தெளிவாக சொல்லி இருக்கிறார் என்னென்ன ஆபத்து கொண்டு இருக்கிறது என்று குறிப்பா தென் மாநிலங்களில உள்ள மாநிலங்கள் எவ்வளவு பெரிய பாதிப்புக்கு உள்ளாக போகிறது ஒருவேளை மறுசீரமைப்பு பாஜக திட்டமிட்டது போல் கொண்டு வந்தால் தென் மாநிலத்தின் வாக்குகளே தேவையில்லை தென் மாநிலங்களின் பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையும் அவர்களுக்கு தேவையில்லை மத்திய பிரதேஷ் ராஜஸ்தான் பீகார் உத்தரப்பிரதேஷ் மகாராஷ்டிரா அந்த பகுதியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களை தீர்மானிப்பார்கள் யார் ஆளும்னு தென் மாநிலங்களுடைய பிரதிநிதி தத்துவம் ஒன்றும் அங்க இருக்காது அதற்காகத்தான் திட்டமிட்டு இப்படிப்பட்ட சதி வேலையில் இறங்கி இருக்கிறார்கள் தென் மாநிலங்களை புறக்கணிக்க வேண்டும் என்ற திட்டத்தில் பாஜக இருக்கிறது ஏற்கனவே நாடு சுதந்திரம் அடைந்து எவ்வளவு நாடாளுமன்றத்தில் இருக்கைகள் இருக்கின்றன ஆயிரம் இருக்கைகள் போட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது ஆயிரம் இருக்கைகள் போட்டு இருக்கிறார்கள் உள்நோக்கம் என்ன இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியல முதலமைச்சராக இருந்தவர் வராததை வருகிறது என்று பூச்சாண்டி காட்டுகிறார் என்று சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் கேட்கிறேன் ஆயிரம் இருக்கைகள் எதுக்கு போட்டிருக்காங்க காரணம் என்ன ஆயிரம் நாடாளுமன்ற உருவ உறுப்பினர்களை உருவாக்க வேண்டும் அப்ப இருக்கிற ஐநூத்தி நாற்பத்தி ஐந்துக்கு பதில் ஆயிரம் என்றால் தமிழ்நாட்டுடைய பிரதிநிதித்துவம் எங்க இருக்கும் இப்பவே நாடாளுமன்றத்தில் பத்து நிமிடங்களுக்கு மேல பேச முடியல இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கும்போது ஆயிரம் வந்துட்டா ரெண்டு நிமிடம் கூட கிடைக்காது தமிழ்நாட்டு சார்பாக பேசுறதுக்கு இதெல்லாம் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய வேலை திட்டமே இதுதான் மக்களை வந்து திசை திசைத்திருப்பது மக்களுக்கு உண்மைக்கு புறமான செய்தியை கொடுப்பது நாங்க தெளிவா சொல்றோம் இந்த மறுசீரமைப்பு என்பது பாஜக திட்டமிட்டது போல் நடந்தால் தமிழ்நாட்டு பிரதிநிதி தத்துவம் இல்லாமல் போகிவிடும் தென்னிந்தியா பாதிக்கப்படும் வட மாநிலங்களில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களே தீர்மானித்து விடுவார்கள் இதுதான் எங்களுடைய பார்வை நாங்க திசை தீர்ப்பில் ரொம்ப தெளிவா சொல்றோம் உடனே நடத்தோம் உடனே நடத்துங்க எதுக்காக ஓராண்டு தள்ளி போறீங்க உடனே நடத்துங்க மத்திய தான் புள்ளியல் துறை சென்சஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு மாநில அரசு கிட்ட கிடையாது அப்படி மாநில அரசு பீகார் போன்ற அரசுகள் நடத்தி உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லிடுச்சு நீங்கள் நடத்துவதற்கு எந்தவித அதிகாரமும் உங்களுக்கு இல்ல இது ஒன்றிய அரசு தான் நடத்தணும் யூனியன் கவர்மெண்ட் தான் நடத்தணும்னு சொல்லிட்டாங்க அப்புறம் எப்படி மாநில அரசு நடத்த முடியும் மாநில அரசு நடத்தலாம் என்ன நடத்தலாம் சர்வே நடத்தலாம் சென்சஸ் நடத்த முடியாது நான் சொல்றேன் சொல்ல சொல்லுங்க வடமாநிலங்களுடைய பிரதிநிதம் எந்த அளவுக்கு உயருகிறதோ அந்த அளவிற்கு தமிழ்நாட்டுடைய பிரதிநிதம் உயரும் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க தமிழ்நாட்டுக்கு வராதுன்றாரு எந்த அடிப்படையில் சொல்றாரு அவரு அது ஆதாரபூர்வமா சொல்ல சொல்லுங்க பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்ததுன்னு கர்நாடக அரசு ஒப்புக்கொண்டுதான் கமிஷனர் இடைமாற்றம் செய்திருக்கிறார்கள் தற்காலிக பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க குறிப்பா என்ன சொல்ல போனா சீப் மினிஸ்டர் சித்தாராமையாருடைய செயலாளரையே மாத்தியிருக்காங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க விசாரணை ஆணையம் அமைச்சிருக்காங்க எங்க தவறு நடந்ததுன்னு நமக்கு சொல்லுவாங்க குழப்பம் பண்ணலாமா தமிழ்நாட்டில் ஏதாவது கால் ஊன்றலாமான்னு முயற்சி எடுத்து கொண்டிருக்காங்க தமிழ்நாட்டில் பாஜகவுடைய எந்த எந்தவித திட்டங்களும் நிறைவேறாது அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் ஒருபோதும் பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ் தமிழ் மண்ணில் இடம் இல்லை சண்டைய பொருள் யாருமே சண்டை பொருள் உரிமையை கேட்கணும் உரிமையை கேட்கறது சண்டையா கேள்வி கேக்குறீங்க பதில் சொல்றேன் எங்களுடைய உரிமை தொகையை பங்களிப்பு தமிழ்நாட்டில் என்ன மூன்றாவது பெரிய மாநிலம் ஜிஎஸ்டி செலுத்துவதில் எங்களுடைய உரிமை தொகை பிளானிங் கமிஷன்ல சொல்லுது ஒரு ஒரு மாநிலத்துக்கும் எத்தனை சதவீதம் கொடுக்கணும் அதை ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க பேரிடர் நிதி வந்து மேலாண்மை நிதி வந்து பிளட்டு வராத மாநிலத்தை கொடுக்குறீங்க வந்த மாநிலத்தை கொடுக்க மாட்டேன்றீங்க பள்ளிக்கல்வித்துறை கிடைக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க இன்னைக்கு ஆர்டிஏ இருக்கு ரைட் டு எஜுகேஷன் இன்னைக்கு ரைட் டு எஜுகேஷன்ல பெரிய கொந்தளிப்பு நடந்துட்டு இருக்கு அதையா விடுவிக்க மாட்டேன்றீங்க இதெல்லாம் தான் எங்களுடைய உரிமை கேள்வி இதை போய் அது சண்டை தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணிட்டே இருப்பாங்க முதலமைச்சர் கேட்காம முருகன் வந்தாரு ஒன்றிய அமைச்சர் தமிழ்நாட்டு உரிமையில அவர் தானே மீட்டு கொடுக்கணும் கேட்கணும்ல சார் எங்களுக்கு அதிகமா கொடுக்க வேணாம் எங்களுக்கு உரிமையை கொடுக்கணும் ஏன் கேட்க மாட்டேன்றார் பாஜக தலைவர் ஏன் தமிழ்நாட்டு நலனுக்காக குரல் கொடுக்க மாட்டேன்றாங்க இதுதான் பாஜகவுக்கும் மற்ற கட்சிகளுடைய வித்தியாசம் தெல அந்த விஷயத்தில எங்க தலைவர் ராகுல் காந்தியும் அலி கார்ஜன் கார்க்கியும் தெளிவா சொல்லி இருக்காங்க. நாங்கள் ராணுவத்து பக்கம் இருக்கிறோம். ராணுவத்தை ஊக்குவிக்கிறோம். இந்தியா பக்கம் இருக்கிறோம். இந்தியாவுடைய இறையாண்மை எந்த விதத்தில பாதிக்க கூடாது அப்படினிட்டு. ஒவ்வொருதுக்கும் ஒரு கருத்து இருக்கலாம் சொல்லலாம். காங்கிரஸ் பேரியக்கத்தை பொறுத்த இந்த தேசத்தோடமும் ராணுவத்தோடமும் இருக்கு. ரைட். தேங்க் யூ.